இந்தியாவின் பொருளாதார முதுகெலும்பாக விளங்கும் ஐடி துறை இன்று ஒரு புதிய நெருக்கடியை எதிர்கொள்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய ஐடி நிறுவனமான tcs தனது இரண்டு விழுக்காடு பணியாளர்களை, அதாவது பனிரெண்டாயிரம் பேரை பணி நீக்கம் செய்ய இருப்பதாக அறிவித்துள்ளது. இந்த செய்தி சென்னை முதல் பெங்களூரு வரை இந்திய ஐடி துறையில் பணியாற்றும் லட்சக்கணக்கான இளைஞர்களிடையே பீதியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பணி நீக்கங்களுக்கு முதன்மை காரணமாக செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ இருக்கிறதா? மற்ற ஐடி நிறுவனங்களும் இதே பாதையை பின்பற்றுமா? இந்த நெருக்கடி ஐடி துறையோடு நின்றுவிடுமா அல்லது மற்ற துறைகளையும் பாதிக்குமா? இந்த பணி நீக்கங்களுக்கான பின்னணி காரணங்கள், பாதிக்கப்படும் பணியாளர்களின் நலன்களை பாதுகாக்க அரசு தரப்பில் ஏதேனும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றனவா? இந்த வேலை இழப்பால் ஏற்படும் தாக்கங்கள் மற்றும் தொழிற்சங்கங்களின் பின் விளைவுகள் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். இந்தியாவின் மிகப்பெரிய தனியார் நிறுவனங்களில் ஒன்றான டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாத முடிவில் ஆறு லட்சத்து பதிமூன்றாயிரத்து அறுபத்து ஒன்பது பணியாளர்களை கொண்டிருந்தது. இந்த நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் வரவு செலவு அறிக்கையில் தனது பணியாளர்களில் இரண்டு விழுக்காட்டினரை, அதாவது ஏறக்குறைய பன்னிரெண்டாயிரத்து இருநூறு ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய உள்ளதாக தெரிவித்துள்ளது. இவர்களில் பெரும்பாலானவர்கள் நடுத்தர மற்றும் மூத்த மேலாண்மை பதவிகளில் இருப்பவர்கள். இந்த பணி நீக்கங்கள் சென்னை, புனே, ஹைதராபாத், கொல்கத்தா உள்ளிட்ட இந்தியாவின் முன்னணி ஐடி மையங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் சென்னையில் உள்ள tcs அலுவலகங்களில் ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் பணிபுரிகின்றனர். இந்த நிலையில் இந்த பணி நீக்கங்கள் தமிழ்நாட்டில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை உருவாக்கலாம். இருப்பினும் தமிழ்நாட்டுக்கு மட்டும் குறிப்பிட்ட எண்ணிக்கை இதுவரை வெளியிடப்படவில்லை. tcs மட்டுமல்லாமல் Infosys, Wipro, H C L Tech, Tech Mahindra மற்றும் எல்டிஐ மைண்ட்ரி ஆகியவை ஒட்டுமொத்தமாக நான்கு லட்சத்து முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட அனுபவமிக்க பணியாளர்களை கொண்டுள்ளன. இந்த நிறுவனங்களும் மெதுவான வருவாய் வளர்ச்சி மற்றும் ஏஐ பயன்பாட்டால் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆட்டோமேஷனால் சில பணிகள் இனிமேல் தேவையற்றவை என ஆகிவிட்டதாக ஹெச்சிஎல் டெக்கின் தலைமை நிர்வாகி விஜயகுமார் தெரிவித்துள்ளார். விப்ரோவும் மூத்த மேலாண்மை பணியாளர்களை குறைப்பதில் கவனம் செலுத்தி வருகிறது. இருப்பினும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டில் இன்ஃபோசிஸ் பதினேழாயிரம் பேரை பணியமர்த்தி இருப்பதாகவும் இந்த ஆண்டு இருபதாயிரம் பட்டதாரிகளை வேலைக்கு எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. இது ஏஐ மற்றும் கிளவுட் தொழில்நுட்பங்களில் கவனம் செலுத்தும் நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது.
நிறுவனங்களின் பணி நீக்கங்களுக்கு ஏஐ காரணம் அல்ல எனவும், ஊழியர்களின் பொருத்தமற்ற திறனும் நிறுவனம் வகுத்தளிக்கும் திட்டங்களில் அவர்களை பயன்படுத்த முடியாத நிலையுமே முதன்மை காரணம் எனவும் tcs தலைமை நிர்வாகி கீர்த்திவாசன் தெரிவித்துள்ளார். ஆனால் ஏஐ மற்றும் ஆட்டோமேஷன் போன்றவை ஊழியர்கள் செய்ய வேண்டிய பணிகளை, குறிப்பாக கோடிங் எழுதுதல், சாஃப்ட்வேர் டெஸ்டிங் மற்றும் கஸ்டமர் சப்போர்ட் போன்றவற்றை ஆட்டோமேட்டிக்காக மாற்றுகிறார்கள் என கூறுகின்றனர் இந்த துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள். உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள கிளையண்டுகள் முடிவெடுப்பதில் காட்டும் தாமதம் மற்றும் டொனால்ட் ட்ரம்பின் கட்டண கொள்கைகள் ஆகியவை தங்களது வருவாயை பாதித்துள்ளதாக ஐடி நிறுவனங்கள் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் பணி நீக்கத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுவோர் பட்டியலில் நடுத்தர மற்றும் மூத்த மேலாண்மை பணியாளர்கள்தான் பெரும்பான்மையாக இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் பத்து ஆண்டுகளுக்கு மேல் அனுபவம் உள்ளவர்களாகவும், கிளையண்டுகளின் தொடர்பு இல்லாத மேலாளர்களாகவும், பழைய தொழில்நுட்பங்களில் பணிபுரிபவர்களாகவும், ஏஐ அல்லது கிளவுட் போன்ற புதிய திறன்களுக்கு மாறாதவர்களாகவும் இருப்பவர்கள் என tcs தரப்பில் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, ஒவ்வொரு ஊழியரும் ஆண்டுக்கு இருநூற்று இருபத்தைந்து பில்லபிள் நாட்களை பராமரிக்க வேண்டும் என tcs நிறுவனம் புதிய கொள்கை ஒன்றை வகுத்துள்ளது. பில்லபிள் டேஸ் என்பது ஒரு பணியாளர் தனது பணியை வாடிக்கையாளர்களை பயன்படுத்தி நிறுவனத்துக்கு வருவாய் ஈட்டும் நாள்களை குறிக்கிறது. இது ஐடி நிறுவன பணியாளர்களின் உற்பத்தி திறனை மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு முதன்மையான அளவுகோலாகும். கூடவே முப்பத்து ஐந்து நாள்களுக்கு மேல் ப்ராஜெக்ட் இல்லாமல் இருக்கக்கூடாது என்கிற விதிமுறையையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இதை மீறுவோர் பணி நீக்கப்படுவார்கள் என அந்த நிறுவனம் எச்சரித்துள்ளது. பணி நீக்கத்துக்கு ஏஐ முதன்மை காரணம் அல்ல என tcs மறுத்தாலும் ஐடி துறை வல்லுநர்கள் இதை ஏற்கவில்லை. ஏஐ தொழில்நுட்பங்கள், குறிப்பாக சாட் ஜிபிடி மற்றும் கிளாட் ஓபஸ் ஃபோர் போன்றவை என்ட்ரி லெவல் சாஃப்ட்வேர் பணிகளை ஆட்டோமேட் செய்கின்றன. இந்த இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளில் இந்திய ஐடி துறையில் நான்கு லட்சம் முதல் ஐந்து லட்சம் வேலைகள் பறிக்கப்படலாம் என அன்எர்த் இன்சைட் நிறுவனர் கௌரவ் வாசு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இவ்வாறு வேலை இழப்பவர்களில் எழுபது விழுக்காட்டினர் நான்கு முதல் பன்னிரண்டு ஆண்டுகள் அனுபவம் உள்ளவர்களாக இருப்பார்கள். மைக்ரோசாஃப்ட் போன்ற உலகளாவிய நிறுவனங்கள் கோடிங் எழுதுவதில் முப்பது விழுக்காட்டை ஏஐ மூலம் செய்வதாகவும், இது மனித பணியாளர்களின் தேவையை குறைப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. ஏஐ தொழில்நுட்பத்தின் தாக்கம் ஐடி துறையோடு நின்று விடாது எனவும், மேலும் பல்வேறு துறைகளிலும் ஏஐ மெல்ல மெல்ல ஆதிக்கம் செலுத்த தொடங்கிவிட்டதாகவும், எதிர்காலத்தில் ஐடி துறை போன்றே பெரும் அளவில் வேலைவாய்ப்புகளை வழங்கி வரும் முதன்மையான துறைகளிலும் இந்த பணி நீக்கம் நடைபெறலாம் என அச்சம் எழுந்துள்ளது. குறிப்பாக திரைப்படத்துறை, ஊடகத்துறை, பொழுதுபோக்குத்துறை போன்றவை இப்போதே ஏஐயின் தாக்கத்தை உணரத் தொடங்கிவிட்டன.
திரைப்படத்துறையை எடுத்துக்கொண்டால் விஷுவல் எஃபெக்ட்ஸ், அனிமேஷன் மற்றும் பின்னணி இசை உருவாக்கத்தில் ஏஐ ஏற்கனவே பயன்படுத்தப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஓபன் ஏஐயின் சோரா மற்றும் ரன்வே எம்எல் போன்றவை வீடியோ உருவாக்கத்தை ஆட்டோமேட் ஆக்கிவிட்டன. இது எடிட்டிங் மற்றும் கிராபிக்ஸ் பணிகளை பாதிக்கலாம். செய்திகளை எழுதுவது மற்றும் வாசிப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை ஏஐ பார்த்துக் கொள்வதால் ஊடகத்துறையிலும் இந்தியா முழுவதும் ஆங்காங்கே ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் காணப்படுகின்றன. அத்துடன் வங்கித்துறை, வாடிக்கையாளர் சேவை மற்றும் சந்தைப்படுத்துதல் ஆகியவற்றில் சேட்பாட்ஸ் மற்றும் ஏஐ அனலிட்டிக்ஸ் ஆகியவை பணியாளர்களின் தேவைகளை வெகுவாக குறைக்கின்றன. இதேபோன்று கல்வித்துறையிலும் ஏஐ அடிப்படையிலான கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவத்துறையில் நோய்களை கண்டறிதல் மற்றும் மருத்துவ அறிவுரைகளுக்கும் ஏஐ பயன்படுத்தப்படுகின்றன. விரைவிலேயே அறுவை மருத்துவத்துக்கும் ஏஐ பயன்படுத்தப்படும் என்கிறார்கள் மருத்துவத்துறை வல்லுநர்கள். குறிப்பாக ப்ரீ சர்ஜிக்கல் பிளானிங், உடற்கூறு அடையாளம் காணுதல் மற்றும் அறுவை மருத்துவத்தின் போது நிகழ்நேர வழிகாட்டுதலுக்கு ஏஐ உதவும் எனவும், ரோபோட்டிக் அறுவை மருத்துவத்தில் துல்லியமான பணிகளான தையல் மற்றும் திசு பிரித்தல் ஆகியவற்றுக்கு ஏஐ பயன்படுத்தப்படும் என்கிறார்கள் மருத்துவத்துறை வல்லுநர்கள். ஏஐயின் தாக்கம் இத்துடன் நிற்கப் போவதில்லை. கட்டுமான தொழிலாளர்கள், வேளாண் குடிமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் போன்ற குறைந்த கல்வி தகுதி தேவைப்படும் தொழில்களில் உடனடியாக பாதிப்புகள் ஏற்படாது என்றாலும் நீண்ட காலத்துக்கு இந்த நிலை நீடிக்காது என்கிறார்கள் துறை சார்ந்த வல்லுநர்கள். கட்டுமானத்தில் ரோபோட்டிக்ஸ் மற்றும் த்ரீ டி பிரிண்டிங், வேளாண் துறையில் ட்ரோன்கள் மற்றும் தானியக்க இயந்திரங்கள் ஆகியவை இந்த துறைகளையும் பாதிக்கவிருக்கிறது. இருப்பினும் இவற்றுக்கு அதிக முதலீடு தேவை என்பதால் இவை இந்தியாவில் பரவலான பயன்பாட்டுக்கு வருவதற்கு இன்னும் ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் தேவைப்படலாம் என கூறப்படுகிறது. மனித தொடர்பு, உணர்ச்சி மற்றும் படைப்பாற்றல் தேவைப்படும் துறைகள் ஏஐ தொழில்நுட்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பாக இருக்கலாம் என மதிப்பிடப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டாக ஆசிரியர் பயிற்சி, மனநல அறிவுரைகள், சமூக சேவை மற்றும் கைவினைப் பொருட்கள் உற்பத்தி ஆகியவை இவற்றில் அடங்கும். ஏஐ உருவாக்கத்துக்கு தேவையான மேம்பட்ட ஆராய்ச்சி மற்றும் மென்பொருள் மேம்பாடு மற்றும் ஏஐ எத்திக்ஸ், டேட்டா பிரைவேசி, புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்தும் துறைகள் வளர்ச்சி காணலாம். அடுத்தடுத்து வரிசை கட்டும் பணி நீக்கங்களை tcs மிகு வருவாய் நோக்கத்துக்காக மட்டுமே செய்கிறது என குற்றம் சாட்டியுள்ள என்ஐடிஇஎஸ் எனப்படும் நான்செட் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எம்ப்ளாயீஸ் செனேட் மற்றும் கர்நாடக மாநில ஐடி ஐடிஇஎஸ் தொழிலாளர் சங்கம் ஆகியவை tcs பணி நீக்கங்களை சட்டத்துக்கு புறம்பானவை என கடிந்துரைத்து நடுவர் அரசின் தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டேவியாவுக்கு கடிதம் எழுதியுள்ளன.
அதில் பணி நீக்கங்களை நிறுத்தவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறு வேலைவாய்ப்பு, ஊதிய இழப்பீடு மற்றும் ஓராண்டுக்கான மருத்துவ காப்பீடு வழங்கவும் இந்த சங்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. இதுபோன்ற பணி நீக்கங்கள் தொடர்ந்தால் நாடு தழுவிய போராட்டங்கள் நடத்தப்படலாம் எனவும் என்ஐடிஇஎஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனிடையே tcs நிறுவனத்தின் பணி நீக்க முடிவை எதிர்த்து சிஐடியு ஆதரவுடன் யுனைட் தொழிற்சங்கம் கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் நாள் சென்னையில் கடிந்துரை ஆர்ப்பாட்டம் நடத்தியது. இந்த போராட்டத்தில் மூத்த மற்றும் நடுத்தர ஊழியர்களை பணி நீக்குவதற்கு மாறாக மறுதிறன் பயிற்சி வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. திடீர் வேலை இழப்பு ஊழியர்களுக்கு கடுமையான பொருளாதார மற்றும் மனநல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. இது குடும்பங்களையும் ஆழமாக பாதிக்கிறது. மாதாந்திர வருமான இழப்பால் கடன்கள், வீட்டு வாடகை, கல்வி செலவுகள் மற்றும் இன்றியமையா தேவைகளை நிறைவு செய்ய முடியாமல் திணற வைக்கிறது. குறிப்பாக ஒற்றை வருமானம் கொண்ட குடும்பங்களில் வேலை இழப்பு மன அழுத்தம், பதற்றம் மற்றும் தன்னம்பிக்கை குறைவை ஏற்படுத்தி சிலருக்கு மனச்சோர்வு மற்றும் சமூக தனிமைக்கு வழிவகுத்துவிடும். இத்துடன் குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்கால திட்டங்களும் பாதிப்புக்கு உள்ளாகும் அபாயம் ஏற்படுகிறது. பணச்சிக்கலால் ஏற்படும் அழுத்தத்தால் குடும்ப உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். ஐடி பணியாளர்களிடமிருந்து பெறப்படும் வருமான வரி இந்திய அரசின் பொருளாதாரத்துக்கு முதன்மை பங்காற்றுகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் ஐடி துறையானது இந்திய ஜிடிபியில் ஏழு விழுக்காடு பங்களித்துள்ளது. இந்த நிலையில் தொடரும் பணி நீக்கங்கள் இந்த வருவாயை பாதிக்கலாம். அத்துடன் நகர்ப்புற நுகர்வு மற்றும் ரியல் எஸ்டேட் முதலீடுகளையும் குறைக்கலாம். நடுவண் அரசின் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் tcs பணி நீக்கங்களை கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. ஆனால் குறிப்பிடும்படியான தலையீடு எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. நடுவண் அரசு மின்னணு, ஜவுளி மற்றும் பொம்மைகள் போன்ற தொழிலாளர் சார்ந்த துறைகளை ஊக்குவிக்க முயல்கிறது. ஆனால் இவை ஐடி துறையின் வேலைவாய்ப்பு இழப்புகளை ஈடு செய்யுமா என்பது நிச்சயமற்றது என்கிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். வெளிநாடுகளில், குறிப்பாக அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்ட், இன்டெல் மற்றும் மெட்டா போன்ற நிறுவனங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பெருமளவு பணி நீக்கங்களை அறிவித்துள்ளன. அமெரிக்காவில் பணி நீக்கப்பட்டவர்களுக்கு அறுபது நாள்கள் ஊதியத்துடன் கூடிய நோட்டீஸ் பீரியட் மற்றும் சில நேரங்களில் காப்பீட்டு நன்மைகள் வழங்கப்படுகின்றன. அமெரிக்க அரசு வார்ன் ஆக்ட் எனப்படும் worker adjustment and retraining notification மூலம் பணி நீக்கங்களை கண்காணிப்பதோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுதிறன் பயிற்சி திட்டங்களையும் வழங்குகிறது. ஐரோப்பிய நாடுகளில் ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் போன்றவை கடுமையான தொழிலாளர் சட்டங்களால் பணியாளர்களை பாதுகாக்கின்றன. ஆனால் பெரும்பாலும் இவை பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே பொருந்தும். இந்தியாவில் இதுபோன்ற வலுவான தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்கள் இல்லாதது ஒரு பெரிய குறைபாடாகவே இருக்கிறது.
மொத்தத்தில் டிசிஎஸ்ஸின் பணி நீக்கங்கள் இந்திய ஐடி துறையில் மட்டுமல்லாது மேலும் பல்வேறு துறைகளுக்கும் ஓர் எச்சரிக்கை மணியாக ஒலிக்கின்றன. ஏஐ மற்றும் ஆட்டோமேஷனின் எழுச்சி இந்தியாவின் வேலைவாய்ப்பு சந்தையை மறுவரை செய்ய உள்ளது. இந்தியர்கள் மற்றும் அனுபவமிக்க பணியாளர்கள் தங்களை ஏஐ, கிளவுட் மற்றும் டேட்டா அனலிட்டிக்ஸ் போன்ற புதிய திறன்களுக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும். அரசு, தொழிற்சங்கங்கள் மற்றும் நிறுவனங்கள் இணைந்து மறுதிறன் பயிற்சி திட்டங்களை விரிவாக்கி தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களை வலுப்படுத்த வேண்டும். அப்படி செய்தால்தான் எதிர்காலத்தில் ஐடி துறை மட்டுமல்லாது கட்டுமான துறையில் ஈடுபடும் கொத்தனார், சித்தாள்கள் வரை பிற துறைகளிலும் இந்த அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வோருக்கு இது நம்பிக்கை அளிப்பதாக இருக்கும். We news செய்திகளுக்காக சென்னையிலிருந்து முகிலன்.